அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள சுவாரஸ்யமான ஒரு ஆன்மீக தகவலை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஆன்மீக தகவலை நாம் பார்க்க போகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கோவில் பற்றிய விஷயம். அந்த கோவில் பார்த்தீங்க அப்படின்னா மகாராஷ்டிராவில் இருக்குது. அதாவது அந்த கோவிலை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கலியுக முடிவை சொல்லக்கூடிய ஒற்றை தூண் கோவில் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அந்த கோவிலில் வீற்றிருக்கக்கூடிய அந்த தூண்கள் பார்த்தீங்க அப்படின்னா 4 தூண்கள் இருக்கிறது. அந்த 4 தூண்களில் பார்த்தீங்கன்னா தற்போது பார்க்கும் பொழுது ஒரே ஒரு தூண் தான் நிலை பெற்றிருக்கு. இந்த ஒரு தூண் இடிந்து விழுந்தால் இந்த கலியுகமே அழிந்துவிடும் அப்படிங்கிற ஒரு கூற்று பார்த்தீங்கன்னா தற்போது நிலவி வந்துட்டுருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இது காலங்காலமாக இந்த மாதிரியான கூற்றுக்கள் இன்றளவும் நிலவி வந்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம முன்னோர்கள் கூட இந்த மாதிரியான கூற்றை வெளிப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. பட் இருந்தாலும் அந்த மாதிரியான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இன்றளவும் மனிதர்களால், ஆன்மீகவாதிகளால் இப்போ வரைக்கும் அது நம்பப்படுற ஒரு விஷயமாகவே இருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அந்த வகையில் அந்த 4 தூண்கள் இருக்கக்கூடிய அந்த சிவபெருமான் கோவில் எங்கே இருக்குது, அதை பற்றிய இன்னும் அறியாத பல தகவல்கள் என்னென்ன, இந்த மாதிரி அந்த தூண் இடிந்து விழுந்தால் இந்த கலியுகம் அழிந்துவிடும் அப்படிங்கிற சொல்வது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத பற்றின பல சுவாரஸ்யமான தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் மட்டும் இல்லை, சுவாரஸ்யமாகவும் பயனுள்ள விகிதத்திலையும் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிறப்புமிக்க ஆலயங்களில் ஒன்றாகவும் பல ஆச்சரியங்களை உள்ளடக்கியதாகவும் இருப்பது தாங்க ஹரிஷ்சந்திரகாட் கோவில் அப்படின்னு சொல்லலாம். இது மகாராஷ்டிரா மாநிலம் தானே மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கிரேஷ்வேர் அப்படின்ற இடத்துல அமைந்திருக்கு. இந்தியாவில் அதிசயங்களுக்கும் ஆச்சரியங்களுக்கும் மிகுந்த ஆலயங்கள் பல இருக்குங்க. சில ஆலயங்கள் புராணங்களோடும் யுகங்களோடும் கலியுகத்தோடும் தொடர்புடையவையாகவும் அறியப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி ஒரு சிறப்புமிக்க ஆலயங்களில் ஒன்றாகவும் பல ஆச்சரியங்களை உள்ளடக்கியதாகவும் இருக்கிறது தான் இந்த ஹரிச்சந்திரகாண்ட் கோவில். இது மகாராஷ்டிரா மாநிலம் தானே மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கிரேஷ்வேர் அப்படின்ற இடத்துல அமைந்திருக்குங்க. இந்த ஆலயமானது காலசூரி அப்படின்ற மன்னனால கிபி 6வது நூற்றாண்டில் கட்டப்பட்டதாக குறிப்புகள் சொல்லுது.
இந்த கோவிலுக்கு அருகாமையில் கேதாரேஸ்வரர் அப்படிங்கிற சிவலிங்கம் அமைந்த குகை ஒன்று இருக்குங்க. இது புராண கதைகளோடு கலியுகத்தின் முடிவு பற்றிய குறிப்புகளை சொல்லும் அதிசயம் மிகுந்த கோவிலாகவும் பக்தர்களால் பார்க்கப்படுகிறது. இந்த கேதாரேஸ்வரர் சிவலிங்கம் அமைந்த குகையானது நீரால் நிரம்பியதாகவே இருக்குங்க. இதில் எப்போதுமே முழங்கால் அளவு நீர் நிரம்பிய நிலையிலேயே காணப்படும். மழை காலங்களில் இடுப்பளவு தண்ணீர் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுவதுண்டு. நீர் நிரம்பிய இந்த குகைகளில் நீரின் மையத்தில் 5 அடி உயரத்தில் சிவலிங்கம் ஒன்று காணப்படுது. இந்த சிவலிங்கத்தின் பெயர் தான் கேதாரேஸ்வரர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சிவலிங்கத்தை சுற்றிலும் பார்த்தீங்க அப்படின்னா 4 தூண்கள் அமைந்திருக்கு. அந்த 4 தூண்களும் குகையின் மேல் பகுதியையும் பூமியின் அடிப்பகுதியையும் இணைக்கும் வகையில் அமைந்திருக்கிறது. இந்த 4 தூண்களும் கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், காலியுகம் ஆகிய 4 யுகங்களை குறிப்பதாக நம்பப்படுது. இந்த தூண்களால் தற்போது ஒற்றை தூண் மட்டுமே எந்தவித சேதாரமும் இல்லாமல் முழுமையாக காணப்படுதுங்க. மற்ற 3 தூண்களும் உடைந்து போயிருக்கு. ஒவ்வொரு யுகம் முடியும் போதும் ஒவ்வொரு தூண் அழிந்து விடுவதாகவும் தற்போது கலியுகத்தை குறிக்கக்கூடிய தூண் மட்டுமே எஞ்சியிருக்கிறதாகவும் கலியுகம் முடியும் தருவாயில அந்த யுகத்தின் கடைசி நாளில் எஞ்சிருக்கக்கூடிய ஒற்றை தூணும் அழிந்துவிடும் அப்படிங்கிறது தான் இங்கே இருக்கக்கூடிய ஐதீகமாக இருக்குங்க. தூண்களுக்கு நடுவே அமைந்திருக்கக்கூடிய சிவலிங்கத்தை சுற்றி இருக்கக்கூடிய நீர் மிக மிக குளிர்ச்சியானதுங்க. இந்த நீருக்குள்ளே இறங்கினால்தான் சிவலிங்கத்தை தரிசனமே நாம் செய்ய முடியும். மழை காலங்களில் இந்த குகைக்குள்ளே இறங்கி சென்று சிவலிங்கத்தை தரிசனம் செய்வது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமான காரியம்தான். கலியுகத்தை குறிக்கக்கூடிய வகையில் ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும் அமைந்த இந்த ஆலயத்திற்கு சென்று வருபவர்களினுடைய எண்ணிக்கை தற்போது நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் இந்த கோவிலானது மிகவும் சிறப்புக்குரிய பிரசித்தி பெற்ற கோவிலாக தற்போது விளங்கி வருகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் பார்த்தீங்க அப்படின்னா 6வது நூற்றாண்டில் கட்டப்பட்டிருப்பது அப்படிங்கிறது ரொம்பவும் சிறப்புக்குரியது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த காலத்தில் இப்படி ஒரு கட்டமைப்பு அப்படிங்கிறது நினச்சி பார்க்கவே பிரமிப்பாக இருக்குங்க. நீர்நிலைகள் சுற்றி நான்கே நான்கு தூண்களை மட்டுமே இருக்கக்கூடிய அந்த குகை கோவில் பார்த்தீங்கன்னா அவ்வளவு அழகாக ரம்மியமாக இருக்கிறது. நடுவில் இருக்கக்கூடிய அந்த 5 அடி சிவலிங்கம் பார்ப்பதற்கே நமக்கு ஆச்சரியத்தை அதிகப்படுத்துகிறது அப்படின்னு தான் சொல்லலாம். 6வது நூற்றாண்டில் கட்டப்பட்டதாக சொல்லப்பட்டாலும் 35,000 ஆண்டுகளுக்கு முன் மனிதனால் பயன்படுத்தப்பட்ட மைக்ரோலின் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கற்களை கருவிகளாக பயன்படுத்தப்பட்ட சில்லு செய்யப்பட்ட கற்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குங்க. இந்த குகைக்கு உள்ளே சென்றால் நீரால் சூழப்பட்டிருக்கக்கூடிய 5 அடி உயர சிவலிங்க சிலை நம்மளை ரொம்பவும் பிரமிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்படுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் லிங்கத்தை பார்க்க வேண்டும் அப்படின்னாலே நாம் கண்டிப்பாக அந்த தண்ணிக்குள்ளே இறங்கி தான் ஆகணும். அந்த தண்ணி நமக்கு பார்த்திங்க அப்படின்னா இடுப்பளவு தண்ணீரை நாம் கடந்து தான் சிவலிங்கத்தை நாமளால் தரிசனம் செய்யவே முடியுங்க. சிவலிங்கத்தை சுற்றி இருக்கக்கூடிய நீர் ரொம்ப ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இதை கடந்த லிங்கத்தை அடைவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு சிரமமான விஷயங்க. சிவலிங்கத்தை சுற்றி 4 தூண்கள் அமைக்கப்பட்டிருக்கு. இவற்றில் 3 தூண்கள் இடிந்து சேதமடைந்த நிலையில் ஒரு தூண் மட்டும்தான் தற்போது இருக்கு. இந்த தூண் தாங்க கலியுகத்தை குறிக்கக்கூடிய தூணாக அறியப்படுகிறது. இந்த கலியுகத்தை குறிக்கக்கூடிய இந்த தூண் எப்பொழுது இடிந்து வருகிறதோ அப்போது இந்த கலியுகமானது, இந்த பூமியானது அழிந்துவிடும் அப்படிங்கிற ஐதீகம் இன்றளவும் நிலவி வருகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு யுகம் முடிவடையக்கூடிய சந்தர்ப்பத்திலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தூணாக இடிந்து விழுவதாக, அதன்படி தற்போது 3 தூண்கள் இடிந்துவிட்ட நிலையில கலியுகத்தின் முடிவில் 4வது தூணும் இடிந்து விழக்கூடிய நிலையில இருப்பதாக அறியப்படுது. இவ்வாறு இந்த கோவிலானது பல சிறப்புகளை கொண்டிருக்கக்கூடிய அதிசயத்தை தாங்கியிருக்கக்கூடிய இந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு நம்ம எதிர்பார்க்காத வகையில் அமையக்கூடிய ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிற ஒரு கோவில் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கோவில் நடுவில் இருக்கக்கூடிய குளம் எப்போதுமே வற்றாதாங்க. ஆண்டு முழுவதும் தண்ணீர் இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கோடை காலங்களில் குளிராகவும் குளிர்காலத்தில் வெப்பமாகவும் இதனுடைய தண்ணீர் தன்மை இருக்குமா. இந்த தண்ணீர் பார்த்தீங்க அப்படின்னா எப்பொழுதுமே வற்றாத நிலையோடு இருக்கிறத மட்டும் இல்லாமல் கோடை காலத்தில் குளிராகவும் குளிர்காலத்தில் வெதுவெதுப்பாகவும் இருக்கும் அந்த தண்ணீருடைய தன்மை அப்படின்னு சொல்லப்படுது. பாருங்க, அந்த தண்ணீர் கூட தன்னுடைய தன்மையை எந்த அளவுக்கு மாற்றிக்கொள்கிறது அப்படின்னு, அதனுடைய சூட்சுமம் என்ன அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் யாருக்குமே தெரியாத ஒரு மர்மமாகவே இருக்கிறது. அதுதான் நம்மளை இன்னும் ஆச்சரியமூட்டுது அப்படின்னு கூட சொல்லலாம். குளிர்ந்த நீராக வெயில் காலத்திலையும் குளிர்ந்த காலத்தில் வெப்பமாகவும் இருக்கக்கூடிய அந்த தண்ணீர் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷமாக பார்க்கப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்தியா அப்படின்னு நாம் எடுத்துக்கொண்டாலே கோவில்களுக்கு அப்படின்னு தனி சிறப்பே இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்தியா முழுவதிலையும் பார்க்கும் பொழுது பல்வேறு கடவுள்களுக்கு கோவில்கள் எழுப்பப்பட்டிருக்கு. இங்கே இருக்கக்கூடிய பல கோவில்கள் மனித மூளைக்கும் கூட எட்டாத அதிசயங்களை உள்ளடக்கி இருக்கும் அப்படின்னு தான் சொல்லலாம். ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே திறக்கப்படக்கூடிய கோவில், பேய்கள் கட்டிய கோவில், தண்ணீரில் மூழ்கும் கோவில் அப்படின்னு இந்த பட்டியல் நீண்டு கொண்டே போகிறதுங்க. இந்தியாவில் பிரபலமான குகை கோவில்களும் இருக்கு. இங்கு பேசப்படவிருக்கும் குகை கோவிலானது ஒரே ஒரு தூணின் வலிமையில நிற்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது எப்படி சாத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 4 தூண்களும் இந்த கதைகளை ஏற்றுக்கொண்டிருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் பார்த்தீங்க அப்படின்னா சிவபெருமானுக்கு அப்படின்னு கட்டப்பட்ட கோவில் அப்படின்னு கூட சொல்லலாம். சிவபெருமானுக்கு அப்படின்னு ஒரு பிரத்யேகமாக இருக்கக்கூடிய ஒரு கோவிலாக அமையப்பெறுகிறது. சிவபெருமான் கோவில் அப்படின்னாலே அதிசயத்தை தாங்கியிருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதில் ஒன்றாக தான் இந்த குகை தூண் கோவில் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த குகையில் பற்றிய மற்றும் ஒரு சுவாரஸ்ய தகவலும் இருக்குங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணீர் எந்த அளவுக்கு எப்பொழுதுமே வற்றாத தண்ணீர் இருந்து கொண்டே இருக்கும். அதே மாதிரி இதனுடைய வழி அப்படிங்கிறது ஒரே ஒரு வழி அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதாவது இந்த கோவிலுக்கு மலையின் மீது ட்ரெக்கிங் செய்து செல்வது தான் ஒரே வழிங்க. இதனால் பயண பிரியர்களும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வழியாக தான் உள்ளே செல்லவும் விருப்பப்படுறாங்களா. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.